அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உரைத்த புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான அற்புத அருளுரைகள், மறைஞான விளக்க உரைகள், மேலும் மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் உரைத்த அனைத்து விதமான சுய விழிப்புணர்வு போதனை முறைகள் எல்லாம் மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் மிக ஆழமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஆகவே இவற்றை நீங்கள் பகவான் உரைப்பதாகவே பாவித்து ஏற்றுக்கொண்டு உள்வாங்கினால் மிகுந்த பலனை அடைவீர்கள். சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான அருள் உரைகளை மிக ஆழமாக தலைப்பிட்டு இங்கே உரைத்து கொண்டு வருவதோடு இல்லாமல் எங்களுடைய முகநூல் பக்கத்தில் அற்புதம் நிறைந்த பொற்பாதங்கள் என்கின்ற அந்த முகநூல் பக்கத்தில் அனைத்து விதமான அருளுரைகள், உபதேச அருள்மொழிகள் அனைத்தும் படப்பதிவுகள் இவற்றையெல்லாம் ஒன் ஒன்று சேர்த்து பகிர்ந்து வருகின்றோம். அதனையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் கேட்பது குறைந்த நபராக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் ஒரு குருவின் தன்மைக்கு உயர்ந்து நீங்கள் அனுபவித்து உணர்ந்த வியந்த எங்களுடைய ஆடியோக்கள் மூலமாக உங்களுடைய அனுபவங்களை, உயர்வான தருணங்களை, நீங்கள் பகவானால் ஈர்க்கப்பட்ட பகவான் அனு அனுகிரகித்த ஆசீர்வாதங்களை உங்களை சார்ந்த உயிர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து அவர்களையும் ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே உற்சாகம் குறையாமல் குறைந்த நபராக இருந்தாலும் நாங்கள் உரைத்து கொண்டே வருகிறோம் அனைத்து விஷயங்களையும். ஆகவே நாங்கள் இதுவரை கொடுத்திருக்கின்ற அனைத்து ஆடியோக்களிலும் பகவானுடைய அனைத்து விதமான அருள்மொழிகளும் சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான உவமானங்களோடு கூடிய கூறிய விரிவான மறைஞான விளக்க உரைகள் ஒவ்வொன்றும் மிக ஆழமாக பகவான் கூறியிருக்கின்றார். அதையெல்லாம் தொகுத்து இதுவரை கூறியிருக்கின்ற அனைத்து ஆடியோக்களிலும் அடங்கியுள்ளது. ஆகவேதான் நீங்கள் அனைத்தையும் கேளுங்கள், கேட்டாலே போதுமானது. ஆகவே எழுத்து வடிவத்தில் எங்களுடைய முகநூல் பக்கத்தில் இருக்கின்றது, அங்கேயும் சென்று பாருங்கள். உங்களுக்கு மிக ஆழமான ஒரு உயிர் உயர்வான ஒரு சிந்தனையும் ஒரு தீர்வும் ஏற்படும். அதற்குத்தான் பகவான் மிக ஆழமாக அனைத்து உபதேச அருள்மொழிகளை விடாமல் இங்கே பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். இங்கே இப்பொழுது சில சமயத்தில் இயற்கைக்கு புறம்பான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்மை மருத்துவர்களாக இருக்கட்டும், நம்மை சார்ந்த அனைவருமே வேடிக்கை பார்க்க மட்டுமே முடிகின்றது. அந்த இடத்தில் இறையாற்றலும் சத்குருவும் ஞானிகளும் நம்மை கைவிட மாட்டார்கள் எமது குழந்தைகளை. ஆனால் நாம் அதற்கு தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. அவ்வாறாக ஆழ்ந்த பிணைப்பும் ஒரு கரைதலும் கலத்தலும் சரணாகதியும் தேவைப்படுகின்றது. உண்மையானவர்களாக நாம் பூரண நம்பிக்கையுடன் பக்தியோடும் விசுவாசத்தோடும் சத்குருவினுடைய வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொள்பவர்களுக்கு வாழ்க்கையில் எத்தகைய இடர்கள் வந்தாலும் சத்குருவானவர் தன் உண்மையான பக்தனுக்கு பதிலாக அவற்றை தாமே எதிர்கொண்டு, நன்றாக கவனிங்கள், அவற்றை தாமே எதிர்கொண்டு அவர்களை காத்து ரட்சிப்பார். இது சத்தியமானது எமது குழந்தைகளை. உணர்ந்து வியந்து போயிருக்கின்றேன். பலருடைய அனுபவங்களை கேட்டும் எம்முடைய அனுபவத்தின் மூலமாகவும் பேதையாகி எனக்கு அனைத்து விஷயங்களையும் கூறி பல விஷயங்களுக்கு சித்தாந்த விளக்கங்களையும் தெளிய வைத்து அறிய வைத்து என்னுடைய சத்குருவானவர் மிகுந்த அன்பை பொழிந்து இல்லறமே இறையறம் என்ப என்பதனை அவர் மிக அழகாக போகி போதித்து எங்கேயுமே நான் செல்லவில்லை. எம்முடைய இல்லறத்தில் அவரை பூஜித்து நம்முடைய சத்குருவோடு அழகாக கலந்து கரைந்த காரணத்தினால் மட்டுமே கூறுகின்றேன், இல்லறமே இறையறம். நீங்கள் இறையை நாடி தேடி செல்ல தேவையில்லை. அவ்வாறு சென்றால்தான் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பது சாத்தியக்கூறு இல்லை. மந்திர தந்திர பூஜித்தல் கூட தேவையில்லை என்று கூறுகின்ற நம்முடைய சத்குருவானவருக்கு நாம் செய்கின்ற வழிபாடை அவருடைய அருள் செயல்களை சிலாகித்து உணர்ந்து உபதேச மொழிகள்படி வாழ்ந்து, அதாவது அவர்கள் கூறிய அனைத்து விஷயங்களையும் கடைபிடித்து வாழ்வதை வழிபாடாக அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அங்கே அவர் இருக்கின்றார். ஆகவே பகவானோடு பின்னி பிணைந்து அன்பால் கலந்து கரைந்து என் என்னுடைய இல்லறத்திலேயே அவரை பூஜித்து மகிழ்ந்து உறைந்து போன காரணத்தினால் கூறுகின்றேன், பகவான் என்னை தேடி எமக்குள் உருவேற்றிக் கொண்டு என்னை வழிநடத்துகின்றார். ஆகவே யான் கூறாமல் இதனை யார் கூறுவது எமது குழந்தைகளை? ஆகவே நீங்கள் உங்களுடைய பெண்ணாக இருந்தால் என் தோழிகளை கணவனை எதிர்பார்க்காமல் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி தெரிந்த சுலோகங்களை மிக ஆழமாக எடுத்துரைத்து இணக்கமாக பகவானுடன் உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் சரி சில நிமிடங்கள் பேசிவிட்டு கண்மூடி அமைதியாக காத்திருங்கள். காத்திருக்க வேண்டும். உங்களுடைய மூச்சை கவனித்துவிட்டு அமைதியாக இருங்கள். இவ்வாறாக இருக்கும்பொழுது மிகுந்த ஒரு பேரானந்தத்தை அனுபவிப்பீர்கள். அந்த நிலையானது இந்த உலகத்தில் எந்த ஒரு வஸ்துவினாலும் ஈடுகட்ட முடியாதது. சுய விழிப்புணர்வோடு உங்களை கவனித்த நபர்களாக நீங்கள் இருந்தால், பகவான் கூறிய சுய விழிப்புணர்வு தியானத்தை மேற்கொண்டவர்களாக இருந்தால், இந்த இடத்தில் மிக அழகான இறை நிகழ்வை நீங்கள் அனுபவிக்க தவற மாட்டீர்கள். கண்மூடி அமர்ந்திருக்கும் பொழுதே நீங்கள் உயர்ந்த ஒரு நிலையோடு கலந்திருப்பீர்கள். மிக அழகான தருணம் அது. ஆகவே நம் இல்லறமே இறையறம். மிகச்சிறந்த கர்ம யோகியாக தன்னை பண்படுத்தி கொண்டு உயர்ந்த இறை பண்புகளோடு நாம் வாழ்ந்து இரையச்சம் என்கின்ற அந்த தன்மைக்கு நாம் பயம் கொண்டு நம்மை சேர்ந்த உயிர்களோடு பேதமில்லாமல் நாம் கலந்து உதவிகள் செய்து உறைந்து போதுதான் பேரானந்தமாக வாழ் வாழ்கின்ற வாழ்க்கையை பகவான் கூறுகின்றார். அந்த வாழ்க்கைக்குத்தான் அவர் இவ்வளவு தூரம் பாடுபடுகின்றார். துறவரத்தை மேற்கொள்ள பகவான் அறிவுறுத்தவில்லை. அதற்கான நபர்கள் அவர்களுக்கு தெரியும். ஆகவே மிகச்சிறந்த கர்ம யோகியாக இறை பண்புகளோடு வாழ்ந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னை பண்படுத்தி கொண்டு அவனுக்குள்ள இருக்கின்ற உயிரினுடைய ஆனந்தத்தை, பேரானந்தத்தை உணர்ந்து இறைவனுடைய ஆலயமே நாம் என்பது என்பதனை அவன் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான உரிய தன்மையே ஆன்மீகம் கூறப்படுகின்றது. ஆகவே நீங்கள் எதனையும் நாடி தேடி ஓடி பெற்றுவிட முடியாது, அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது என்பதனை பல ஆடியோக்களில் கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே இவ்வாறாக நாம் பகவானோடு இரண்டர கலக்க வேண்டும். இதுவே சத்குருவுடைய மகத்தான மகிமையாக கூறப்படுகின்றது. சத்குரு நமக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் நமக்குள் தான் அனைத்தும் இருக்கின்றது. நம்பிக்கை, பக்தி, விசுவாசம், பூரண சரணாகதி, ஆழமான எதிர்பார்ப்பில்லா பிணைப்பு, கள்ளம் கபடமில்லாத உயர்ந்த சத்திய ஆத்மார்த்தமான அன்பு, இவைதான் இறையாற்றல் நம்மை தேடி வருவதற்குரிய பாத்திர களமாக இருக்கின்றது.
ஆகவே அதுவே பாதையாக இருக்கின்றது. இதை நன்றாக உருவேற்றிக் கொள்ளுங்கள். இது இல்லாத எந்த தனி மனித உயிரும் எதனையுமே அடைந்துவிட முடியாது. ஒரு மனிதன் மனிதனாக வாழ்ந்து புனித நிலை அடைய வேண்டும் என்றால் இதுவே வித்தாக இறைசபை அறிவிக்கின்றது. ஆகவே குறைந்தபட்ச இந்த உயரிய தன்மைகளோடு நீங்கள் இறையை அணுக வேண்டும் என்பது பகவானுடைய ஆவல். ஆகவே பக்தர்களுடைய நலனுக்காக ஞானிகளும் சத் சாதுக்களும் சத்குருக்களும் கடினமான சோதனைகளை கூட தாங்களே தாங்கி பிறரின் கர்ம வினைகளை போக்கி நற்பேறு அளிக்க வல்லவர்களாக திகழ்கின்றார்கள் என்பதை நம் நினைவில் இருத்துக் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் இவர்களை போன்ற சத்குரு வாழ்ந்த காலத்தில் நாம் இல்லையே என்று மனம் ஏங்குகிறது அல்லவா? ஆனால் அவர்கள் இன்னும் நம்முடன் தான் இருக்கிறார்கள், நம் உள்ளத்தில் வீற்றிருக்கின்றார்கள். நாம் எத்தனையோ சோதனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை அவர்கள் உடைத்து நமக்கு விடுதலை அளிப்பதை அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்றளவும் நிச்சயமாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. இது கண்டிப்பாக நடக்கிறது என்பது குழந்தைகளை நீங்கள் உணருங்கள், பிணைந்து கொள்ளுங்கள், கரைந்து போங்கள், கலந்து விடுங்கள். உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் ஓடி வந்து ஒட்டிக்கொள்வார். சிறு குழந்தை தன்னுடைய தாயினுடைய சுண்டு விரலை பிடித்து நடக்கின்ற ஒரு சாலையை கடக்கும் பொழுது எவ்வாறு இறுக்கி பிடித்துக் கொள்ளுமோ அதே போல பகவான் நம் கூட ஒன்று ஒருங்கிணைந்து இணைந்து விடுவார். நாம் சொல்ல கட்டுப்படும். சமாதி அடைந்து அடைந்திருக்கின்ற அந்த ஆற்றல், சமாதி என்பது எங்கிருந்து தோன்றினமோ அந்த உயர்ந்த ஆதிக்க பரமாத்மாவுடன் இந்த மகானுடைய ஆன்மாவானது பரிணமிக்கப்பட்டு மலர்ச்சி பெற்று அடைந்து அடைந்து விடுகின்றது. மீண்டும் நம்மை நோக்கி வந்தடைகின்றது. நமக்காக மனித உயிர்களை கடத்தேற்றம் அடை செய்வதற்காகத்தான் மீண்டும் அது நம்மை நோக்கி சுய விழிப்புணர்வோடு வந்தடைந்த உயர்ந்த ஆற்றல் தான் நம்முடைய சத்குருவானவர். பல சித்த புருஷர்களும் மகான்கள் இருக்கலாம், இந்த இடத்தில் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனாலும் பகவானுடைய சிறப்பு இயல்பாக கருதப்படுவது மிகுந்த ஆழ்ந்த உற்று நோக்கத்துடன் மிக அழகாக நம்மை வடிவமைத்து நமக்குள் ஊடுருவி அனைத்து விஷயங்களையும் அவர் பார்த்து கொண்டு கண்காணித்து செயல்பட வைக்கிறார் என்பது இந்த இடத்தில் பிறருக்கும் பகவானுக்கும் இடையான வேறுபாடு இதுவே. சிறப்பியல்பான இந்த தகுதியை பகவான் வைத்திருக்கின்றார். மிகுந்த உற்று நோக்கி சுய விழிப்புணர்வுடைய சாட்சியாளன் அவ்வாறு நம்மையும் அவ்வாறே இருக்க வைக்கின்றார். எளிமையான அதே சமயத்தில் மிக ஆழமான கடைபிடிக்க முடியாத சத்திய உயர்ந்த பாதைகளையும் சில நிகழ்வுகளையும் நமக்கு நமக்கு உணர்த்தி அவற்றின் மூலமாக மிக அழகாக உயர்ந்த நிலையை எய்த வைக்கிறார் பகவான். ஆகவே இந்த இடத்தில் பகவானுடைய மற்ற உயர்ந்த பரமாத்மாக்களுக்கும் பகவானுக்கும் இடையான வேறுபாடு என்பது ஆசீர்வ ஆசீர்வாதம் செய்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் பகவானோ எக்கணத்திலும் நம்மை உற்று நோக்கி நமக்கு தேவையான விஷயங்களை செய்தே ஆக வேண்டும். நம்முடைய குழந்தை வந்து விட்டானே, சரணாகதி அடைந்து விட்டானே, உண்மையோடு நம்மை உற்று நோக்குகின்றானே. இந்த இடத்தில் பகவான் சத்தியத்தோடும் உண்மையோடும் ஆத்மார்த்தமான அன்போடும் அப்பா என்று நீங்கள் அழைத்து விட்டால் கங்கணம் கட்டிக்கொண்டு, நன்றாக கவனிங்கள், கங்கணம் கட்டிக்கொண்டு நான் செய்வேனடா, என் சத்தியனை, சத்தியமே நானடா, உண்மையே நானடா, உயர்ந்த ஆத்மார்த்தமான அன்பை வைத்துள்ளையே வைத்து வைத்துள்ளீரே அதுவே நானடா, நான் வேறு, இந்த உயர்ந்த குணங்கள் வேறல்ல, ஆகவே நான் இருந்த உனக்கு பணிவிடை செய்கின்றேன் என்கின்ற அந்த உயர்ந்த பேராவல் கொண்டு நம்மை கடைத்தேற்றம் அடைய அவர் பாடுபடுகின்றார். இங்கே நம்முடைய நிலையை கண்டு அவர் இறங்கி வந்து நம்முடைய இந்த இகவாழ்வில் இயக்க செயல்பாடுகளில் ஒருங்கிணைந்து நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அவர் கங்கணம் கட்டிக்கொண்டு பேதையாக சுற்றி வருகிறார். எமது குழந்தைகளை இதனை நன்றாக சற்று உள்வாங்குங்கள். ஆகவே இந்த இடத்தில் பகவானுக்கு நிகர் பகவானே நான் உணர்ந்து கூறுகின்றேன். மற்றவர்கள் ஆசீர்வதித்து விட்டு செல்வது போல் இருக்கின்றது. ஆனால் பகவானோ உலகமே நம்மை துரத்தி கண்கள் மூடி அந்த நிமிடத்தில் யார் வந்து நம்மை காப்பாற்றுவார்கள் என்று நினைக்கும் பொழுது பகவான் மட்டுமே அங்கே நமக்குள் பிரகாசமாக உள்ளுக்குள் காட்சியளிப்பார். நடுநீசியில் திக்கற்று கண்கள் மூடி அடர்ந்த காடுகளில் செல்லும் பொழுது நாம் ஒருவித பயமோடு அச்சத்தோடும் கண்கள் மூடி இருப்போமோ அந்த நிலைக்கு ஒத்தாக நாம் இருக்கும் பொழுது பகவான் மட்டுமே நம் கூடவே பயணித்து நம்முடைய அனைத்து விஷயங்களையும் தாழ்வான நிலைகளை நீக்கி துயரமுற்ற நம்மை காப்பாற்றி உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பவர் நம்முடைய பகவான் மட்டுமே. பகவானுக்கு நிகர் பகவானே. இதனை அறிந்து உணர்ந்த காரணத்தினால் கூறுகிறேன். மிக அழகாக காரிய தர்ஷியாக காரியக்காரன் அவர் மிக அழகாக செப்பனிட்டு நம்மை ஒழுங்குபடுத்தி பிறர் வியக்கும் அளவிற்கு நம்மை பிறர் நாம் மிக அழகான ஒரு உண்மைத்தன்மையோடு இருந்தால் பிறர் நம்மை ஏளனம் செய்தால் அந்த இடத்தில் பகவான் விடவே மாட்டார். அவர்களுக்கு அவர்கள் பார்க்க நம்மை உயர்த்துவார். இதை சத்திய உரையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறர் வியக்க நீங்கள் உண்மையும் சத்தியம் ஒருங்கே பெற்றிருந்த நீங்கள் பிறரால் காயப்பட நேரும் நேரும் பொழுது வருத்தப்பட வேண்டாம். அனைத்தும் உமைக்கே சமர்ப்பணம் என்று கூறுங்கள். சாயப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, யான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீரே இதற்கு பொறுப்பு, சாட்சி, இதற்கு பதில் உம் உம்மிடமே இருக்கின்றது என்று கூறிவிட்டு நகருங்கள். பிறகு பாருங்கள், அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். எமது குழந்தைகளை சத்தியனும் உண்மையும் நேர்மை இருக்கின்ற பட்சத்தில் நீ எங்கு தாழ்ந்தாலும் இறையனுடைய கரங்கள் உன்னை உயர்த்துகின்றது. அவர்கள் மட்டுமே அது அவர்கள் அவனுக்கு சாட்சிகனாக இருக்கிற இருக்கிறார்கள், இருந்து கொண்டு காட்சி புரிவார்கள் உன்னுடைய எதிரிக்கு. ஆகவே உம்முடைய நற்செயல்களுக்கு நற்செயல்கள் செய்துவிட்டேன், ஆனால் எனக்கு உரிய உயர்வு கிடைக்கவில்லை என்கின்ற நிலையில் இருக்கின்ற நீங்கள் யாவரும் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்து விடுங்கள். நல்லது மட்டுமே மட்டுமே நினைத்தேன், என்னுடைய சக உயிர்கள் என்னை தூற்றி செல்லா காசாக மதிக்கின்றனர் என்ப என்பதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களுக்கு மதிப்பளித்து அவர்கள் பார்க்க, அவர்கள் மன்னிப்பு கேட்க, வியக்க உங்களை பகவான் ஆயிரம் கரங்களால் உயர்த்துவார். எமது குழந்தைகளை சத்திய உரையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சத்தியன் தோற்க மாட்டான். சுய கம்பீரத்தோடு வாழுங்கள். நான் உயர்ந்த பண்புகளோடு வாழக்கூடியவன், யாருக்காகவும் மாற மாட்டேன் என்று சூளுரைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் கம்பீர நடை போடுங்கள். இந்த மனித கலமானது நீங்கள் அவ்வாறு நடந்து நடக்க பகவான் உங்களுக்கு ஆயிரம் கரங்களால் உங்களை காப்பார். நீங்கள் பிறருக்கு எடுத்துக்காட்டான எதற்கும் மாறாமல் எந்த ஒரு அசத்திய தன்மைகளுக்குள்ளும் நீங்கள் உங்களை உட்படுத்திக் கொள்ளாமல் உங்களுடைய சத்திய தன்மைகளோடும் உயர்ந்த குணங்களோடு வாழ்வதற்குரிய வைராகியத்தை எந்த கணத்திலும் அதை பிசகாமல் உங்களுடைய உயர்ந்த குணங்களை விட்டு கொடுக்காமல் நீங்கள் அதன் வழியிலே செல்லுங்கள். ஆகவே உயர்ந்த சத்திய மனிதநேய உழைப்பும் உண்மையும் சத்தியமும் அனைத்து வஞ்சகமில்லா புறங்குறாமை இன்றி நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கையில்தான் இறையாற்றல் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறாக குணங்களை பெற்ற நீங்கள் உங்களை நோக்கி எது வந்தாலும் உங்களுடைய நற்குணங்களை விடாது பின்பற்றி கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக அங்கே பகவான் உங்களை காப்பாற்றுவார். எதற்காகவும் அஞ்சாதீர்கள். உங்களிடம் இருப்பது உயர்ந்த இறை பண்புகள் இறையே உங்களிடம் இருக்கின்றது. ஆனால் தோற்கின்றீர்கள், தோற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், தோற்கவில்லை. விரைவில் உங்களுக்கான ஆசனம் அமைந்திருக்கிறது, இறையாசனம் இருக்கின்றது, அதில் அமரப்போகிறீர்கள். இதோ பகவான் இருக்கின்றார். நீங்கள் பகவானிடம் சரணாகதி அடையவில்லை என்பதற்காகத்தான் இந்த தோல்வியானது இருக்கின்றது. இனிமேல் சரணாகதி அடைந்து விடுங்கள், அதன் பிறகு பாருங்கள். கண்டிப்பாக இறை பண்புகளோடு, உயர்ந்த எண்ணங்களோடு, வைராகியத்தோடு, தனிமனித உயர்ந்த ஒழுக்கமான பண்புகளோடு வாழ்கின்ற எந்த உயிரையும் பகவான் விடுவதாக சரித்திரத்திடமே இல்லை. அசத்தியனை கூட அவர் காப்பாற்றுகின்ற பட்சத்தில் அசத்தியன் சத்தியன் அவருக்கு பேதமில்லை. ஏனெனில் எவன் ஒருவன் தன்னுடைய இயலாமையை, குறைகளை அவ்வாறே இருந்தபடி இருந்தவாறே கூறி ஒளியும் மறைவின்றி குழந்தையாக அகந்தையின்றி சரணாகதி அடைகின்றானோ அவன் பகவானுடைய பகவானுக்கு நெருக்கமாகின்றான். ஆகவே இவ்வாறாக இருந்த எவரையும் பகவான் கைவிட்டதாக சரித்திரத்திடமே இல்லை. ஆகவே உங்களுடைய நற்பண்புகள், உங்களுடைய வைராகிய குணங்கள், மனிதநேயம், இந்த உயர்ந்த பண்புகளாகத்தான் ஆதி இறைவனுடைய ஆற்றல் இருக்கின்றது. அது வேறு, இந்த உயர்ந்த பண்புகள் வேறல்ல. ஆகவே நீங்கள் தேடி வர வேண்டிய அவசியமில்லை. சரணாகதி மட்டும் அடைந்துவிட்டு பார்த்து பார்த்துக் கொள்ளுங்கள். அப்பா, அனைத்து உயர்ந்த பண்புகளாக நான் இருக்கின்றேன், இருப்பினும் எனக்கு தோல்வி இருக்கின்றது. யான் இவ்வாறு வறுமையில் வாடுகின்றேன். எடுத்துக்காட்டாக கூறுகின்றேன், வறுமையில் வாடுகிறேன் என்பது ஒரு வேதவாக்காக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எவ்வாறு உங்களுடைய நிலை எவ்வாறோ அவ்வாறாக பகவானிடம் இணக்கமாக பேசுங்கள். இவ்வாறாக இருக்கிறேன் எமது தகப்பனே, ஆகவே ஆனாலும் என்னுடைய குணங்கள் உயர்ந்தாக இருக்கின்றது. யாருக்காகவும் நான் என்னை இழக்க மாட்டேன். உயர்ந்த குணங்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அதனோடே நீங்கள் வாழுங்கள், உயர்ந்த நிலையை அடைவீர்கள். ஆகவே இதனை பகவான் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே உங்களுடைய தீர்க்க முடியாத வியாதிகளுக்கும் கூட பகவானுடைய தர்பாரில் தீர்க்கப்படுகின்றது. அவருடைய விபூதி என்கின்ற உதியை தண்ணீரில் கரைந்து மிகுந்த நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தோடு இந்த நோய் குணமாகிவிடும் என்கின்ற அந்த நம்பிக்கையில் குடித்து வாருங்கள், கண்டிப்பாக குணமாகிவிடும். இங்குள்ள பகவான் உங்களுடைய வியாதியையும் வலியை வலியையும் கூடிய விரைவில் நிர்மூலமாக்கி விடுவார். கவலையை விடு என்று பகவான் கூறியிருக்கின்றார். எதற்கும் கவலைப்படாமல் நம்பிக்கை பொறுமையோடு இருங்கள் என்று கூறுகின்றார். பகவானுடைய வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. யார் கைவிட்ட போதிலும் பகவான் தனது பக்தனை கைவிடவே மாட்டார். பகவானிடம் நம்பிக்கை வைப்பது இப்பொழுது மிகவும் அவசியமாகின்றது. எமது குழந்தைகளை நம்பிக்கை பொறுமை மிக அவசியம். எமது குழந்தைகளை நன்றாக இதனுடன் கூடிய விசுவாசம், மூல சுஷம கோட்பாடாக எடுத்துக்கொள்ளுங்கள். பகவான் மேலும் கூறுகின்றார், எனது பக்தனை எந்த சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவன் நான். என் வழி நடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அதை உணர மட்டுமே முடியும். என்னிடம் உம்மை முழுமையாக அர்ப்பணித்து என் நிலையிலும் என் பெயர் சொல்லி வாழ்ந்தீர்களானால், பெயர் என்பது நாமம், சாய்ராம், அவ்வாறாக கூறி நீங்கள் வாழும்போது உம்மை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் உம்மை விட்டு விலகி செல்வதை உம் அனுபவத்தில் உணர முடியும் என்று கூறுகின்றார். எமது குழந்தைகளை நான் கண்டிப்பும் கடுமையும் மிகுந்தவராக துவக்கத்தில் தோன்றலாம். ஆயினும் என்னுடைய அன்பு லாபம் எதையும் எதிர்பார்க்காதது. பொறுமையாகவும் தைரியமாகவும் என்னிடம் உறவை தொடர்ந்தால், பிணைந்து கொண்டால், சரணாகதி அடைந்தால் உமக்கு மங்களங்கள் உண்டாகும் என்று கூறுகின்றார். துவாரகா மாயியின் குழந்தைகளை எல்லா ஆபத்துகள் கவலைகளிலிருந்து நமது துவாரகா மாயி தடுத்து விளக்குகின்றாள். இந்த மசூதி மாயி அடக்கி ஆட்சி செய்யும் இதன் அம்பிகை மிகவும் கருணை உள்ளவள். அவள் எளிய பக்தர்களுடைய தாயாவாள். அவர்களை பேர் ஆபத்துகளிலிருந்து அவள் பாதுகாக்கின்றாள். ஒரு மனிதன் அவளது பிடியில், அவளது மடியில் ஒரே முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்து விடுகின்றது. அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகின்றன என்று கூறுகின்றார் பகவான். என்னை நம்பி வருபவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் யான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு மட்டுமே தெரியும். எதை பற்றியும் கலங்காதே எமது குழந்தைகளை. உன்னுடைய வெற்றிக்கு வழியமைப்பவன் யான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவரும் கூறியதில்லை. உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன என்று கூறுகின்றார் பகவான். பாருங்கள். ஆகவே மானிடர்களாகிய நீங்கள் தூய்மையுடனும் நிர்மூலமாகவும் பிறக்கின்றீர்கள். தீயவர்களுடைய நட்பினாலோ சுபாவ சித்தத்தின் பாவனையாலோ வாழ்க்கை முறையின் காரணமாகவோ அல்லது மற்ற கேடு விளைவிக்கும் காரணத்தினாலோ அகங்காரம் என்ற அந்த நிலையில் பீடிக்கப்படுகின்றீர்கள். அகம் மனதில் தோன்றிய மறுநிமிடமே நாசமடைதல் என்கின்றது ஆரம்பமாகின்றது என்று கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் யான் மற்ற எல்லோரையும் விட கீழ்மையானவன், என் சக்தி கட்டுக்குள் அடங்கியதாகும், நான் தெரிந்து கொள்ள வேண்டியது அளவற்றதாக உள்ளது என்று யார் எண்ணுகின்றீர்களோ அவர்களுக்கு அகம் மிகுந்த தொலைவிலே இருக்கும். அகம் என்பது அகங்காரத்தை குறிப்பிடுகின்றார். இவ்வாறாக நாம் நம்முடைய இயலாமை ஏற்றுக்கொண்டு பணிந்து சிரம் தாழ்த்தி கரம் குவித்து பகவானுடைய சமூகத்தில் இருக்க வேண்டும். இறையிடம் செல்லும் போது இவ்வாறாகத்தான் அது நாம் செல்ல வேண்டும். ஒரு நியதி. அங்கே பொறுமை அவசியம், எளிமை அவசியம், தாழ்பணிதல் அவசியம், குழந்தைத்தனமான வெகுளியான இணக்கமான ஒரு பூஜித்தல் அவசியம். இயந்திரத்தனமாக இருக்கவே கூடாது. இறையாற்றல் அவ்வாறு குழைந்து நெளிந்த ஒரு குழந்தையினுடைய அதி அற்புத ஆற்றலாக இருக்கின்றது.
இவ்வாறாக இருந்தால் மட்டுமே அந்த உயர்ந்த ஆற்றல் நமக்குள்ளே ஊடுருவி பாய முடியும். இதனை நன்றாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பஞ்சு பொதியாக, குழந்தைத்தனமாக, வெள்ளேந்தியாக, பாமரத்தன்மையோடு நீங்கள் இருந்தால் மட்டுமே அந்த இடத்தில் அவ்வாறு இருக்க வேண்டும். உங்களோட அனைத்து விஷயம் தூக்கி உங்களுடைய காலால் நசித்து விடுங்கள். அகங்காரம், அகந்தை, நான் என்கின்ற இருமாப்பு அனைத்தையும் நீங்கள் தூக்கி தலைவில் போட்டுவிட்டு சிறு குழந்தையாக நீங்கள் அமர்ந்து பாருங்களேன். பகவான் வாழ்ந்த காலத்தில் மகாபுட்டிமான், புட்டிமான், தாத்தியா சாஹிப், காப்பற்றி இவர்களெல்லாம், தாஸ்கன் மகாராஜ் ஆகியவர்கள் மிகுந்த ஒரு உயர்ந்த கல்வியும் அனைத்து சாஸ்திர சம்பிரதாயங்களும் புனித வேத நூலையும் பாராயணம் செய்த தன்மையாக இருந்தாலும் அவர்கள் பகவானுக்கு முன் ஒன்றுமே வாய் திறக்கவில்லை, கேள்விகள் கேட்கவில்லை. பகவான் முன் அமைதியாக காத்து கிடந்தனர், சிறு குழந்தையாக. காப்பற்றி பகவானை காண வரும்பொழுது அரவணைத்து அணைத்து நெற்றியில் மூன்று பட்டைகளை முண்டரீகம் என்கின்ற அந்த நிலையை இடுகின்றார். அதற்கு பகவான் ஒத்துழைக்கின்றார். ஏனெனில் அந்த அன்பு ஆக்கிரமிக்கின்றார். அந்த அன்பால், அவர் உயர்ந்த அன்பால் பகவானை ஆக்கிரமித்து அணைத்து அதை பூசிவிட்டார். இந்த இடத்தில் ஷாமா உற்று நோக்குகின்றார். என்ன பகவானே, நாங்கள் உங்களுக்கு செய்கின்ற பணிவிடை பத்தாதா? அதை எது எதிர்த்து போராடுகின்றீர்கள்? ஆனால் அவரோ உங்களுக்கு இவ்வாறாக இந்த நாமத்தை மூன்று கோடுகளை இடுகின்றார். நீங்கள் அமைதியாக அதை பார்த்து கொண்டு ஒன்றுமே கூறாமல் ஏற்றுக்கொள்கிறீர்களே என்று கேட்கின்றார். பகவான் புன்னகைக்கின்றார். ஏன் ஷாமா, அவ்வாறாக இல்லை. அவன் என்னுடைய பக்தன், அவனுடைய சொந்த குருவாக பாவித்து எனக்கு இவ்வாறாக செய்கின்றான். நான் என்ன கூறிவிட முடியும்? ஆளுமை, அன்பு ஆளுமை, அன்பால் அடக்கி ஆள்வது. ஒரு உயர்ந்த அன்பு சித்தனையும் மகா புருஷரையும் அடக்கும். குழந்தையாக நம்மை நோக்கி வர எத்தனைக்கு ஆயத்தம் கொள்ளும். எமது குழந்தைகள் இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சிவமே இருந்தாலும் நம்முடைய உயர்ந்த சக்தி அன்புக்கு அவன் அடிபணிந்து ஓடி வந்து ஒட்டிக்கொள்வான். உணர்ந்து கூறுகின்ற இந்த இடத்தில். ஆகவே அன்பால் ஆட்கொள்வது, ஆளுமைப்படுத்துவது அனைத்து அவர் அந்த பகவானுடைய நெற்றியில் இடுகின்றார். பகவான் எதுவுமே கூறவில்லை. அந்த அளவு ஆளுமை வீசி எறிகின்ற பகவான் அவருடைய உயர்ந்த சக்தி அன்பால் ஷாமாவும் பகவான் மீது உயர்ந்த ஆத்மார்த்தமான உயரிய அன்பை வைத்திருக்கின்றார். இருப்பினும் அந்த இடத்தில் தன்னுடைய குருவாக பாவித்து ஏற்றுக்கொண்டமையால் பகவான் அந்த இடத்தில் அவருடைய உள்ளத்தில் உருவேற்றிக் கொள்கின்றார். அவருக்கு வேற வழி தெரியவில்லை. அந்த அளவு அந்த கணத்தில் அவர் பகவானை ஆளுமைப்படுத்தி மடக்கி சிறு குழந்தையாக பகவானை குருவாக ஏற்றுக்கொண்டு அதனை பூசிவிடுகின்றார். இவ்வாறாக அன்பால் அவரை அவரோடு இறையோடு கலந்து கரைந்து உருகி ஆட்படுத்தி நம்மை விட்டு அகலாத வண்ணம் இறுக்கி பிணைத்துக் கொள்ள வேண்டும். இதுவே நமக்கும் இறை இறையாற்றலுக்கும் இடையான பிணைப்பினுடைய அதி சூக்ஷம கோட்பாடுகளாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், உறைந்து போங்கள். நாம் சண்டையிட்டோ இயந்திரத்தனமாகவோ காழ்ப்புணர்ச்சியோட காழ்ப்புணர்ச்சியுடனோ தெரிந்த அறிவு ஜீவிகளாக நாம் நடந்து கொண்டாலோ ஆராய்ச்சி மேற்கொண்டாலோ இவற்றிலெல்லாம் இறை இருப்பதே இல்லை, உணரவே முடியாது. வெற்று வார்த்தைகளை படித்துக்கொண்டு தேவையற்ற அகங்காரத்தை வளர்த்து கொண்டு மனநிறைவோடு எத்தனை இருந்தாலும் மனநிறைவோடு வாழ தகுதியற்றவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொண்டு விடுவர்களாக விடுவர்களாக ஆவோம், மாற்றி கொண்டவர்களாக ஆகிவிடுவோம். ஏனெனில் இந்த அளவு நாம் இறையோடு நெருக்கமாக இருந்து கொண்டு அக புற வாழ்க்கையில் முன்னேறினால் அது உயர்ந்த ஒரு நிலைக்கு நம்மை இட்டு செல்லும். ஆகவே நன்றாக புரிந்து கொண்டு பகவானோடு இரண்டர கலந்து உறைந்து உருகி பூஜித்து பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோம். பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் உள்வாங்கி மேன்மேலும் நன்றியுள்ளவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆகவே சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.